மலைச்சாமி மேட்டூர், ஜூலை 1 முதல் மின் கட்டணம் 6% வரை உயர்த்தப்படுகிறதாமே.
40க்கு 40 கொடுத்தீங்களே, 40க்கு 40 கொடுத்தீங்களே, தமிழக மக்கள் சொல்கிறேன், 40க்கு 40 கொடுத்தீங்களே, அதுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் பரிசு கொடுக்க வேணாமா?
ம் ஆ ஆ ஆமாங்க. ஓ, பரிசு இப்படிதான் கொடுக்கறது. ஓ,
அப்படிதான் நாங்கள் வேற எப்படி கொடுப்போம்?
இல்லை வேற எதனா கொடுப்பீங்க கிஃப்ட் மாதிரி எதனா.
கொடுத்துட போகிறோம், நாங்கள் கொடுத்துட போகிறோம்.
ஆ ஆ
மக்களுக்கு கொடுத்துருவோமா? அது வேற மக்களுக்கு, இது வேற.
ம்
உங்களுக்கு வந்து 40க்கு 40 போட்டீங்கல்ல,
இல்லை இல்லை இருங்க, வேற மக்களுக்குன்னு அது எந்த வேற மக்களுக்கு புரியல எனக்கு.
பொதுமக்கள் மட்டும்தான் மக்களா?
ம்
அவங்கவுங்க குடும்பத்தில் மக்கள் இல்லையா?
ஓ, இருக்காங்க இருக்காங்க.
அவங்கெல்லாம் மக்கள் இல்லையா? சொந்தக்காரெல்லாம் இல்லையா? மாமா இல்லையா? மச்சான் இல்லையா? அவங்களாம் மக்கள் இல்லையா? எங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் மச்சான் இல்லையா? கூட வந்து அண்ணே அண்ணே அண்ணேன்னா அவனுக்கு ஏதாவது ஒன்று ஒரு பிச்சை மாதிரி போட வேண்டியிருக்குல்ல.
ம்
அதெல்லாம் பார்க்காம நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து மின் நாங்கள் 40க்கு 40 நீங்கள் வந்து கொடுத்த உடனே நாங்கள் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு புலகாங்கிதம் அடைஞ்சு மின் கட்டணத்தை நாங்கள் குறைச்சிருவோம்னு எதிர்பார்த்தீங்களா?
ம் ம் ம்
இந்த மாதிரி மக்கள் கேனைகளாக இருந்தால் அதுக்கு அவங்களா பொறுப்பு?
ம்
இவங்க கேனைங்களை மக்கள் வந்து சொல்லணும். அப்போ உங்களுக்கு இது பரிசு 40 40 கொடுத்தீங்களா,
அதாவது முன்னாடி இப்படி ஒரு 1000 ரூபாய் காட்டிக்கிட்டு
நீங்கள் 1000 ரூபா காட்டிட்டு இந்த பக்கம் மின் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம், அந்த கட்டணம், இந்த கட்டணம் எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து இப்போ மின் கட்டணம் உயருது, அடுத்தது போக்குவரத்து கட்டணம் உயரும்.
ம் ம்
இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில், அதுக்கப்புறம் இங்கே கன்னியாகுமரிலாம் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த முன்சக்கரம் மட்டும் தனியாக அது பாட்டில் கிளம்பி போகுது.
ம்
முன்சக்கரத்துக்கு ஏதோ அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது.
<laughs> அவர் மட்டும் கொஞ்சம் முன்னாடி போறாரு, தனியா பிரிஞ்சு.
பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு விட பஸ்ஸை விட முன்சக்கரம் மட்டும் வேகமாக முன்னால் போயிடுது.
ம்
இது தஞ்சாவூரில் 2 தடவை நடந்திருக்கு, I think கன்னியாகுமரியில் நடந்திருக்கு.
ம்
நல்ல வேளை அந்த அந்த ஓட்டுநர்லாம் வந்து சாமர்த்தியமாக வண்டி கவிழாமல் பத்திரமா உயிர்களை காப்பாற்றிட்டாங்க.
சாமர்த்தியம் நிறுத்திட்டாங்க.
நீங்கள் வந்து பாருங்கள், இப்படி இந்த ஓட்ட பஸ்ஸெல்லாம் வச்சுக்கிட்டு ஞாபகம் இருக்கா?
பஸ்ஸு மழை பெய்யுது உள்ள.
போக்குவரத்து போக்குவரத்து ஆணையர் ஒரு தடவை சொன்னார், 48 மணி நேரம் நான் டைம் தர்றேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து போர்க்கால அடிப்படையில் சரி பண்ணணும்னாரு.
ம் ம் சரி பண்ணிடுங்க. ம் ஐயா, போர்க்கால அடிப்படையில் தான் சரி பண்ணி நேற்று மழை பெஞ்சதுங்களா முந்தா நாள், அதில் ஒரு பஸ்ஸு முழுக்க ஒழுகிட்டு இருக்குது, எல்லாம் எழுந்து நின்றுட்டு இருக்கிறாங்க மக்கள் போர்க்கால அடிப்படையில்.
ஆமாம், இல்லை போர்க்கால போர்னாலே உங்களுக்கு வந்து டமால் டுமில்னு ஒன்றுமே புரியாத நிலைமை இருக்குல்ல, அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு.
ம்
நம்ம என்னமோ போர்க்காலன்னு வேற என்னமோ நினச்சிக்கிட்டோம்,
ம் போர்க்கால அடிப்படையில் ஓட்ட போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, போட்டிருப்பாங்க.
ஏதோ பண்ணி இப்போ வந்து அப்போ இந்த ஓட்ட பஸ்ஸுக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், போக்குவரத்து துறையிலையும் இதை வந்து பஸ்ஸுக்கான இதெல்லாம் வந்து கட்டணம்லாம் வந்து உயர்த்திடுவாங்க.
சரி. ம் ம்
நீங்கள் அடுத்த 2 வருஷத்துக்கு படுங்க, ஓட்டு போட்டீங்கல்ல, 40க்கு 40 கொடுத்தீங்கல்ல, ஏதோ ஒரு 20 22 கொடுத்து எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு 4 சீட்டு 4 சீட்டு கொடுத்துருந்தா கூட ஒரு பயம் வந்திருக்கும்.
ம் ம்
தூக்கி விட்டீங்கல்ல, அனுபவி ராஜா அனுபவி.
ம் அனுபவி ராஜா அது.
ஆ
இப்போ பாருங்க, கிள்ளி வளவன் இங்கே வந்து கேள்வி வந்துருச்சு. அந்த பெரியவர் பேர் கிள்ளி வளவன், மயிலாடுதுறை. எப்படி இங்கே பாருங்களேன், இந்த முடியெல்லாம் அப்படி சிலுத்துக்கிச்சு பாருங்களேன்.
என்ன என்ன என்ன
இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு பணிகளில் தமிழர்களை நியமிக்க வேண்டும் என்கிறாரே உதயநிதி, அமைச்சர் உதயநிதி. உடம்புலாம் அப்படி சிலுக்கல.
அப்படியா?
மொழி பற்றி எப்படி, இனப்பற்றி எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு நிறுவனங்கள், அதாவது பணிகளில்
மத்திய அரசு நிறுவனங்களில் ஆமாம்
தமிழர்களை நியமிக்க வேண்டும்.
நியமிக்கிறேன் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில்.
அந்த எனக்கு வந்து பெரிய பிடிச்ச விஷயம் என்னன்னா, திமுக காரங்கிட்ட அந்த தமிழ் பற்று, அந்த இனப்பற்று, அந்த உணர்வு இருக்கு பாருங்க, அந்த இனமானம்.
ம் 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 ம்
அதுதான் அந்த இனமானம் இருக்கிறதுனால தானே
ம்
தமிழ்நாட்டுடைய நம்ம மத்தியில் கேட்குறோம், இங்கே வந்து எல்லாமே தமிழ்நாட்டு ஆளுங்களா வைங்க.
ம் ஆனால் நாங்கள் வைக்க மாட்டோமே.
ஆமாம், தலைமை செயலாளர் பேர் சிவதாஸ் மீனா, அப்புறம் டிஜிபி பேர் சங்கர் ஜிவாலு, அப்புறம் ஒரு ஏடிஜிபி பேர் வினித் வாங்கடே, அப்புறம் ஆணையர் காவல்துறை ஆணையர் சந்தீப் ராய் ராத்தோர், அப்புறம் கூடுதல் தலைமை செயலாளர் வந்து ககன்தீப் சிங் பேடி.
ம் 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 ரத்தம். ஆ
இப்படி போட்டால் பட்டியல் போய்கிட்டே இருக்குது.
ம்
இது முக்கிய ஏன் பேருக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்ன இப்போ என்ன இருங்க, என்ன இரு இரு, அந்த பேருக்கு இப்போ என்ன குறை உங்களுக்கு? செம்மொழி, அது தமிழ் பேருங்க அது. ஆ ஆமாங்க.
ஆஹா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள்
ம்
தமிழர்கள் யாருக்கும் இந்த பெரிய உயர் பதவிகளில் இவர்கள் இருப்பதற்கான தகுதிகள் இல்லை என்று கருதுகிறீர்களா?
ம் ம் தமிழ் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு.
இல்லை
ம்
தமிழ் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இந்த தகுதிகள்லாம் வந்து தலைமை செயலாளராகவோ கூடுதல் தலைமை செயலாளர் அந்தந்த நான் வந்து இவங்களுக்கு எதிராக ஒன்றும் பேசலை.
ம் ம்
இவர்கள் ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க, ஒரு ஒரு மாநிலத்துக்கு இப்போ நம்ம தமிழர்கள் எத்தனையோ பேர் வெளி மாநிலத்தில் இருக்கிறார்கள், இருப்பதில் தவறில்லை. ஆனால் நீங்கள் வாய் வந்து எப்படி பேசுது உங்கள் வாய், தமிழ்நாட்டில் தமிழர்களில் வந்து அரசியல் வந்து பணி மத்திய அரசியல் வந்து நீங்கள் மாநில அரசியல் என்னையா பண்ணுறீங்க?
ம் மத்திய அரசு பணி இதுங்களா தமிழ். ம்
முக்கியமான பதவிகளில் வந்து நீங்கள் வந்து தமிழர்களை அமைக்க நீங்கள் வந்து அனுப்பாமல் வைக்காமல் உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை?
ம் ம்
தமிழர்களை வைத்தால் அதிமுக ஆளாக இருப்பானோ, இல்லை அண்ணாமலைக்கு ஏதாவது உள்ளுக்குள்ளே போய் சொல்லிடுவானோ இப்படிங்கிற பயத்தினால அப்படின்றதுனால உள்ளே இருக்கிற விஷயங்கள் வெளியில் வந்துருமோ அப்படிதான் நினைக்க தோணுது.
ம் ம் நடக்கிறது முழுசும் தெரிஞ்சிருமோ ம் ம்
அப்போ அந்த மாதிரி வைக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா இன்னொன்று, நீங்கள் இந்த தமிழ் இனம், தமிழ் இன உணர்வு, தமிழ் பாசம்னு சொல்றதெல்லாம் வந்து வழக்கம் போல் பம்மாத்து.
ம் ம்
நீங்கள் எப்படி வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு ஊர் தான் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்
ஊருக்கு தான் உபதேசம். மத்திய அரசுக்கு இவர் வந்து கேள்வி வைக்கிறாராம், மத்திய அரசுக்கு எதிராக போர்க்குரல் தொடங்கி இருக்கிறாராம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம்.
நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த மாதிரிலாம் இருக்கிறத நாங்கள் கவனிக்க மாட்டோம்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து
இங்கே யார் வேணாலும் வரலாம், நீங்கள் யார் வேணாலும் உட்காந்துக்கலாம், யார் வேணாலும் அதிகாரத்தில் இருந்துக்கலாம். மத்திய அரசுல மட்டும்தான் நாங்கள் தமிழர்களுக்கு.
இல்லை இல்லை, இங்கே வந்து அந்த மாதிரி அதாவது வடக்கிலிருந்து வந்தவர்கள் இல்லை பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களை இங்கே வைக்கும்போது அவங்க கொஞ்சம் ஒரு கால் வந்து இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம் எதுக்கு சிக்கல்?
என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நாளைக்கு நல்லபடியாக ஊர் போய் சேரணும் அப்படிங்கிறதுல.
ம் ம் ம்
நம்ம ஊருக்காரனை வச்சா எனக்கு தெரியாதா, நான் பார்த்துருவேனா, எங்கள் அப்பா யார் தெரியுமா,
எங்கள் ஜாதி பழம் பார்க்குறியா?
எங்கள் பார்க்குறியா, என் ஜாதி பலம் பார்க்குறியா, எவ்வளோ பேர் வந்து நிற்பான் தெரியுமா ஒரு குரல் விட்டான்னு.
ம்
அப்போது நீ உங்களுக்கு வந்து சௌகரியம், உங்கள் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாதுன்னா நீங்கள் சொல்கிற அந்த வடக்கர்கள் வேணும் உங்களுக்கு, வடக்கர்கள் உங்களுக்கு வேணும்.
ம் ம் ம்
மற்ற சமயத்தில் வந்து வடக்கர்கள் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இதுதான் வந்து வழக்கம் போல் பம்மாத்து.
ம் முதல்ல தமிழ்நாட்டை கவனி, அப்புறம் மத்திய அரசு நிறுவனத்தில் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, கேட்கலாம்.
நீங்கள் முதல்ல நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டை வந்து சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்புறம் எதிர் வீட்டை வந்து பார்த்தது சரியில்லைன்னு சொல்லி பேசலாம், அவ்வளோதான்.
ம் ம் வெற்றிவேல் திருப்பாப்புலியூர். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் புதிய நாடாளுமன்றத்தில் கட்டிய தொழிலாளர்கள், வந்தே பாரத் மெட்ரோ உருவாக்க பங்கேற்பாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், திருநங்கைகள் சிறப்பு விருந்தினர்களாக VVIP இருக்கைகள் அமர வைக்கப்பட்டதை பற்றி இதுபோல் தமிழ்நாட்டிலையும் நடக்குமா அப்படின்னு கேட்குறாருங்க. இதுதான் விஷயம்.
அவருக்கு ரொம்ப வந்து
ம்
இந்த தம்பி பேர் என்ன,
வெற்றிவேல்
வெற்றிவேலு, திருப்பாப்புலியூர், அதான் திருப்பாதிரி புலியூர், திருப்பாதிரி புலியூர்.
திருப்பாதி புலியூர். திருப்பாதி புலியூர்.
ஆமாம்.
ம்
அந்த அதாவது இப்போ வந்து பிரதமர் மோடி இதுக்கு 8000 பேர் என்னமோ கூப்பிட்டாங்க. அதில் வந்து அந்த பாராளுமன்றத்தை கட்டின அந்த தொழிலாளர்கள், அதுக்கப்புறம் அந்த நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட அந்த லோக்கோ பைலட்டுன்னு சொல்லுவாங்க, ரயில் ஓட்டும் பெண்மணி ஐஸ்வர்யா மேனன்னு ஒரு அம்மா, இந்த மாதிரி உள்ளவங்க, வந்தே பாரத் ஓட்டுற பெண்கள், அதுக்கப்புறம் நிறைய அந்த தூய்மை பணியாளர்கள், இவங்கெல்லாம் கூப்பிட்டது கூட பெருசு இல்லை.
பெண் ரயில் ஓட்டுநர். ஆமாம். ம் ம் ம்
அவங்களெல்லாம் இந்த VVIP முக்கியமான அந்த முன்னால் உள்ள சீட்டுகளில் வந்து, அதாவது அமைச்சர்கள் அந்த பதவியேற்பவர்கள் அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் பொதுமக்கள் ஆரம்பிக்கும்போது அதில் முக்கியமான அந்த முதல் முன்னுரிமை கொடுத்து அவங்கள உட்கார வச்சுருக்காங்க.
ம்
யார்? மோடியுடைய இதில். தமிழ்நாட்டிலையா இருந்தால் குடும்பத்துக்கு குஷன் சேர், சரிங்களா?
ம் ம்
குடும்பத்துக்கு குஷன் சேரு, அல்லக்கைகளுக்கு ஆம் சேர்.
ம் ம்
அல்லக்கைங்களாம் உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் அல்லக்கைனா உடனே வந்து நீங்கள் வந்து யார் என்னன்னுலாம் கேட்பீங்க. அமைச்சர், கட்சி நிர்வாகி, இதெல்லாம் அந்த வகையில் வந்துடும்.
ம்
அவங்களுக்கு ஆம் சேர்,
ம்
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பிரம்பு சேர், பீனாவுக்கு பீனா, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பிரம்பு சேர்,
ம் ம் ம்
பட்டியலினத்துக்கு பிளாஸ்டிக் சேரு.
ம் ம்
இதுதான் எங்களுடைய திராவிட மாடல்.
ம்.
நாங்கள் பதவி ஏற்பும்போது வந்து இவங்க எல்லாம் வந்து இந்த தூய்மை பணியெல்லாம் கொண்டு போய் முன்னால் கொண்டு வந்து வச்சா அவனெல்லாம் இப்போ விட்டீங்க, அப்புறம் தலைக்கு ஏறிடுவான் அவன்.
ம். ம்.
அவனை எங்கே இருக்கணுமோ பிளாஸ்டிக் சேர் போட்டு பின்னால்.
கட்சிக்கு கொடி பிடிச்சோம், கோஷம் போட்டோம், போஸ்டர் ஓட்டுறோம் அப்படிலாம் கூட நாங்கள் கூப்பிட மாட்டோம்.
ஆனால் அவெல்லாம் வந்து கரெக்டாக பின்னால் நின்றுக்கிட்டே இருப்பான், அவனுக்கு சேரே கிடையாது.
ம்.
நீங்கள் சொல்கிற அந்த கேட்டகரி இருக்குல்ல, அவெல்லாம் நின்றுக்கிட்டே பார்க்க வேண்டியதுதான்.
கோழைச்சன்களுக்கு. ம். ம்.
ஏ நம்ம கட்சிப்பா,
ம்.
நீ நின்றுட்டு பாரு, மேலே இது மேலேயே மாடியில் போய் தொங்கிக்கிட்டு பாரு, இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ம்.
நீங்கள் அப்படிலாம் வந்து டெல்லியில் நடந்த மாதிரி இங்கே நடக்கும்னு சொல்லி கனவு காண வேண்டாம்.
ம்.
இங்கே இப்படி தான் குஷன் சேர், ஆம் சேர், பிரம்பு சேர், பிளாஸ்டிக் சேர், அது பின்னால் கொஞ்சம் பேர் நிற்க, மற்றவங்களாம் நிற்க வேண்டியது.
ம். ம். பிளாஸ்டிக் சேர். ம்.
அதான்.